Hello friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி நம்ம மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு வானல்ல எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா சிவந்ததும் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு நம்ம வெடிக்கணும். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு பூண்டு வந்து பத்து பல்லு பூண்டு அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் பழுத்த தக்காளி ரெண்டு அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் ஒரு நாலு சை பெரிய சைஸாக எடுத்திருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இப்போ நம்ம லெமன் சைஸு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் காரத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டு நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கணும். குழம்ப நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம குழம்பு கரைசலை வந்து வதக்கந்தில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதி வரணும். இப்போ நான் திறந்து காட்டுறேன் பாருங்க, நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி அந்த பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணியிருக்கேன். மொச்சக்கொட்டை வேக வச்சதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் ஆட் பண்ணுறேங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து திக்கான பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா குழம்பு. அவ்வளோதாங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம நல்லெண்ணெய் மேலே விட்டு ஒரு கிண்டு கிண்டி குழம்பை இறக்கினா சூப்பராக நம்மளோட மொச்சக்கொட்டை கார குழம்பு நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.